அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக நம்ம உடம்பு மெலிகிறத பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது எதனால் குண்டாயிருக்காங்க, அதுக்கு எந்த ஹார்மோன் அதிகமாக இருக்குது, தேவையில்லாத உடம்புல நீர் இருக்கா, இல்லைன்னு உப்புச்சத்து இருக்கா அப்படின்னு எல்லாமே பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி அதிக பேருக்கு தேவையில்லாத கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது, உடம்பு வெயிட்டும் கூடிடுது, தொப்பையும் அதிகமாக வச்சிருது. இதுக்கு வந்து அதிகமாக பயன்படுறது வந்து ஒரு பூடு, அதாவது வெள்ளைப்பூடுலேயே ஒரு பூடு தான் ஒரு முக்கிய பங்கு வகிக்கு. அதில் வந்து நம்ம ஒரு பூடு வந்து ஒரு சிலர் பாலில் அவிச்சு நம்ம சாப்பிட சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு சி ஒரு சிலர் பச்சையாகவே சாப்பிடுதாங்க, வாயெல்லாம் வீசுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம போடுற லேகியை வந்து ஒரு பூடுலேயும் சாப்பிட்றதுக்கு அல்வா மாதிரி இருக்கும். ஆனால் செய்கிறது வந்து எளிமையான சரக்காக இருந்தாலுமே செய்கிறது மிக மிக கொஞ்சம் சிரமம். அது உதாரணத்துக்கு இப்போ ஒரு கிலோ ஒரு பூடு அப்படின்னா, அதாவது தோல் உரித்த ஒரு பூடு ஒரு கிலோ அப்படின்னா ஒரு கிலோ பனம் கருப்பட்டி சேர்க்கணும். ரெண்டையும் நல்லா உரலில் போட்டு நல்லா மைய ஆட்டிட்டு ஒரு வடைச்சட்டியில் காய்ச்சும்போது அதில் வந்து ரெண்டு லிட்ரு வந்து சுத்தமான நல்லெண்ணெய் சேர்க்கணும். ஒரு பூடில் வந்து பல வகை இருக்குது. அதுலேயும் பாருங்கள், இன்றைக்கி நிறையா பெரிய ஒரு பூடு தான் வருது. இந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்கிற ஒரு பூடு வந்து அதிகமாக பலன் தரும். இதுக்கு அடுத்து உள்ளது இந்த பெரிய சைஸ் உள்ள ஒரு பூடு. அதனால் பார்த்து வாங்கும்போதே பார்த்து சிறுசாக பார்த்து வாங்குங்க. அப்போ ஒரு கிலோ கருப்பட்டிக்கு ஒரு கிலோ ஒரு பூடு, ரெண்டு லிட்ரு நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம காய்ச்சும்போது இளம் தீயில தான் காய்ச்ச முடியும். தீயை வந்து எந்த காரணத்தை கொண்டும் கூட்டி வைக்கவே முடியாது. ஏன்னா அப்படியே கிட்டே நிற்க முடியாது. கையிலெல்லாம் ப்ளவுஸ் போட்டு தான் நம்மெல்லாம் கிண்டணும். அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் தெரிச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் ஸ்லோவாக ஆமாம் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
அந்த எண்ணெய் எல்லாம் ஒரு எண்ணெய்லாம் ஒன்று சேர்ந்து கடைசியில் எண்ணெய் வந்து பிரியும். அந்த பருவத்தை வந்து நம்ம கரெக்டாக எடுக்கலை அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் கூடிட்டால் கூட அந்த லேகியை வந்து மிட்டாய் மாதிரி கடலை மிட்டாய் மாதிரி நல்லா இறுகிக்கிடும். அதை உடச்சி தான் பிறகு எடுக்கணும், அப்படி ஆயிரும். அதே நேரத்தில் தண்ணிச்சத்தாக கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு வாரத்திலே லேகியம் கெட்டு போயிடும். அதனால் அந்த பதமாக பார்த்து நம்ம எடுக்கணும். ஏற்கனவே நம்மளுடைய வீடியோவில் இருக்குது. இருந்தாலும் இன்னொருக்க உங்களுக்கு வந்து உங்களுக்கு போட்டு கிண்டும்போது இந்த ரெண்டு நாள் உங்களுக்கு கிண்டும்போது உங்களுக்கு நான் போட்டு காட்டுதேன். அந்த பருவ அந்த பக்குவத்தை வந்து உங்களுக்கு கரெக்டாக நம்ம செஞ்சு காட்டுவோம். அப்படி செஞ்ச லேகியம் வந்து கொஞ்சம் கூட வாடையே இருக்காது. காலை மாலை இருவேளை நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து சாப்பிடும்போது அல்வா சாப்பிட்ட மாதிரி அவ்வளோ ருசியாக இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு வெந்நீர் சாப்பிடணும். சாப்பிட்டுக்கிட்டே உணவு கட்டுப்பாடும் அதுக்கு தகுந்த தேக அப்பியாயங்களும் அதாவது யோகா சம்மந்தப்பட்டு செஞ்சுக்கிட்டு வரும்போது நல்ல விரைவில் குணமாகும். அதனால் வந்து ஒருப்போடு வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கு. இதுலேயும் நம்ம நல்ல உடம்பு இன்னும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா உடம்பு திடாத்திரமாக இருக்கணும், நீண்ட ஆயுளோடு நல்லா இருந்து உடம்பை குறைக்கணும் அப்படின்னா நம்ம சீவ கற்பம் சொல்லி மருந்து நம்ம போட்டிருக்கோம். அதாவது சுத்தி செய்து கெட்டின கெந்தகம் ஆறு பங்கு அப்படின்னா அதில் ஒரு பங்கு சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், சாதிக்காய், சாதிபத்திரி, வால்மிளகு, கிராம்பு, கொடிவேலி வேர், செங்குட்டை குளித்தைலம், நம்ம சணப்பு விதை அத்தனையும் சேர்ந்து உள்ள மருந்து தான் சீவகற்பம். மிக மிக ஒரு அற்புதமான மருந்து. தேவையான கொழுப்பு மட்டும் இல்லாமல் உடம்புல உள்ள எல்லா கேன்சர் கட்டி முதற்கொண்டு பல கட்டிகளையும் கரைக்கக்கூடியது, ஆண்மை சக்தி அதிகரிக்கக்கூடியது அப்படின்னு அற்புதமான மருந்து. ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு நல்ல உடம்பு வந்து மெலிஞ்சி, மெலிது மட்டும் இல்லாமல் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக தரும். அதனால் இன்னும் ஒரு சில வீடியோலாம் இதில் போட வேண்டியிருக்கு. நம்முடைய சேனலை பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.